செவ்வாய்க்கிழமை தோறும் ஓடி ஓடி முருகனை கும்பிடுங்க, சூப்பராக இருப்பீங்க. சதய நட்சத்திரம் வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஹாப்பி லைஃபு உங்கள் பேர்லேயே ஹாப்பி இருக்குது, கவலையே பட வேண்டாம். தினமும் கோயிலுக்கு போங்க, வாழ்க்கை சூப்பராக இருக்கும். மேஷம் துலாம் ஜெயநாகராஜ். நீங்கள் பேசுகிறதுக்கு அர்த்தநாரீஸ்வரர் படம் வச்சு கும்பிடுங்க. ஜெயநாகராஜ் வந்து அர்த்தநாரீஸ்வரர் படம் ஃபோட்டோ கடையில் கிடைக்கும். அதை வாங்கி வச்சு நீங்கள் சந்தனம் குங்குமம் வச்சு பூ போட்டு பூஜை பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. கணவர் பேச தொடங்கிடுவார். வந்து சுந்தரகாண்ட புஸ்தகம் புஸ்தக கடையில் கிடைக்கும். அதை வாங்கி உங்கள் பூஜை செல்ஃபில் வச்சு சந்தனம் குங்குமம் வச்சு அதையும் கும்பிடுங்க. உங்கள் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். பரணி நட்சத்திரம் மேஷ ராசி சாதனையாளர், எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமை உடையவர், சோதனைகளை சாதனையாக்குவாங்க, நீண்ட ஆயுசு உடையவங்க. வெளிநாட்டுக்கு அனுப்பணும்னு அவர் ஆசைப்பட்டு அவரை நான் சாதிக்கேன்னு சொன்னால் நான் அனுப்ப வேண்டிதான். அனுப்பலாமான்னு கேட்கங்க. இன்றைக்கி எல்லாருமே வெளிநாட்டுக்கு தான் போகிறாங்க. நன்றி நன்றி. கும்பராசி இப்போ வந்து குரு வந்து 9ஆம் பார்வையாக பார்க்காரு. தொட்டதெல்லாம் தொடங்குற நேரம். நீங்கள் என்ன செஞ்சாலும் நல்லா நடக்கும். மனநோய்க்கு மறந்தாய். இப்போல்லாம் வெளிநாட்டுக்கு போனாதான் சம்பாதிக்க முடியும்னு எல்லாரும் வெளிநாடு போக துடிக்கிறாங்க. நீங்கள் அனுப்பலாமான்னு கேட்குறீங்க. அவருக்கு அந்த வில் பவரும் தைரியமும் கெட்டிக்காரத்தனமும் இருந்தால் நம்ம ஏன் யோசிக்கணும்? இதோட அஞ்சாவது கேள்வி கேட்குறேன்.
மேரேஜு ஜாபு கிடைக்கிறதுக்கு நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை செவ்வரளி சாத்தி 3 நெய் தீபம் போட்டு 21 செவ்வாய்க்கிழமை வணங்கி வாருங்க. முருகரை 21 சுற்று செவ்வாய்க்கிழமை தோறும் சுற்றுங்க. 21 வாரம் போய் கும்பிடணும், நடக்கும். விருச்சிக ராசிக்காரங்க நல்லாவே இருப்பாங்க. முருகரை வணங்குங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை தேடி போய் வணங்குங்க. அவர் தான் விருச்சிகத்துக்கு அதிதேவதை. நல்லா இருப்பீங்க. பாலகிருஷ்ணன் தனுசு ராசி, உத்திராட நட்சத்திரம், நீண்ட நாட்களாக அரசு ஆசிரியர் பணி. தனுசு ராசிக்கு கிடைக்குமே, குருவுடைய வீடு தாராளமாக அந்த பணி கிடைக்க நீங்கள் என்ன செய்யுங்க, சூரியனுடைய ஆதித்ய ஹிருதயத்தை ரிங்டோனை போட்டு கேளுங்க. அதோட ஞாயிற்றுக்கிழமை தோறும் சூரியனை போய் வணங்குங்க. ஞாயிற்றுக்கிழமை தோறும் நவகிரகத்தில் நடுவில் இருப்பார் சூரியன். அவருக்கு செவ்வரளி சாத்தி இவ்வளவு கோதுமையை பேப்பரில் மடக்கி சூரியனுடைய பாதத்தில் வச்சு அர்ச்சகர்கிட்ட உங்கள் பேரு நட்சத்திரம் சொல்லி அரசு வேலை கிடைக்கணுன்னு அர்ச்சனை செய்யுங்க. 11 10 ஞாயிற்றுக்கிழமை செய்யுங்க, வந்துடும். சிம்ம ராசி மகம் ஸ்டார் லோன் இஷ்யூ. லோனு தடங்கள் இல்லாமல் கிடைக்க நீங்கள் செவ்வாயும் வெள்ளியும் துர்க்கைக்கு போய் எலுமிச்சம்பழம் விளக்கு போடுங்க.